ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த காணொளி பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில் குருவின் வீட்டில் இருந்தார். இப்பொழுது இந்த சூரிய பகவான் காலபுருஷ சக்கரத்தின்படி பத்தாவது இடமான கேந்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் மகர ராசியில இன்னொரு விசேஷமான இது, குருவின் ஒன்பதாம் பார்வையையும் பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். நீங்க கேட்கலாம், சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தானே எல்லா கிரகங்களும் அருமையா செயல்படுறது. அப்படி இருக்கும்போது குருவின் பார்வை அப்படிங்கும்போது அது சுப பார்வை. குரு பகவானுக்கு மட்டும் எப்பவுமே சூரியன்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு. அந்த வகையில் குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையா மகர ராசியான பத்தாவது வீட்டை, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாவது வீட்டை பார்க்கிறார். இந்த பத்தாவது வீட்டு சூ சூரிய பகவானுக்கு திக்பலம்னு சொல்லலாம். அதே சமயம் குருவின் பார்வையும் விழறதுனால சிவராஜ யோகம் கிடைக்கிறது. அதாவது இந்த காலகட்டத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு சிவராஜ யோகம் உண்டாகும். அதிர்ஷ்டம், பெரிய ஒரு உத்தியோகம் கிடைக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், நல்ல அறிவுத்திறன், ஒரு ஆளுமை திறன் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு வந்து மகான், ஞானி, சூரிய பகவான் பித்ருக்காரகன், அதே சமயம் அவர் தான் மெயின். ஆக இந்த சிவராஜ யோகம் கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். மேலும் மகரம் அப்படிங்கும்போது உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம் தட்சிணாயனம் ரெண்டு அயனங்கள் உண்டு. ஆறு மாதம் ஆறு மாதம். இந்த உத்தராயணம்ங்கிறது மிகப்பெரிய விசேஷம். அந்த உத்தராயணத்தை பற்றி நிறைய சொல்லின்னு இருக்கலாம். பீஷ்மர் வந்து இந்த உத்தராயணத்துக்காகவே வெயிட் பண்ணி அவரோட மரணத்தை சம்பவிச்சுக்கிறார். அதுக்காக தான் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் உண்டானது இன்பிட்வீன். ஆக இந்த உத்தராயணம் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு இது. தமிழர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுவடை நாள் ரொம்ப விசேஷம். அதுக்காக தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா, சாதாரண மார்கழியில் சுபகாரியங்கள் பண்ண மாட்டா. தை பிறந்த ஒன்று தான் சக்கர இதுக்கெல்லாம் சத்திரத்துக்கெல்லாம் தேடுவாங்க. டக்கு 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 டக்குன்னு கல்யாணம் நிச்சயம் ஆகும். அதனால தான் அது ஒரு வசனம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வயல் வெளியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நெற்கதிர்கள் அப்படியே மறைச்சு கிடக்கு அந்த பாதத்தை, வரப்பு ஃபுல்லாக. அந்த வயல்வெளியில் விவசாயம் முடிஞ்சிடும், அறுப்பெல்லாம் முடிஞ்சு எல்லாம் இதானோடனே அந்த பாதை பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு பளிச்சுன்னு தெரியும். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும், அதாவது வழினா பாதை, பாதை கிடைக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் முப்பது நாட்கள் குரு பகவானின் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் செய்ய போகிறார் மகர ராசியில். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர சாரத்துல அவர் பயணம் பண்றார் சூரிய பகவான். இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் சந்திர பகவானின் திருவோண நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு சந்திர பகவானும் நண்பர்கள் தான், அதே சமயம் செவ்வாயும் நண்பர்கள் தான். ஸோ நண்பர்களின் நட்சத்திர சாரத்தில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போறார். அதே சமயம் இருக்கிற வீடு சனீஸ்வர பகவான் வீடு. ஆனால் சனீஸ்வர பகவான் மகர ராசியில் ஓரளவுக்கு இதாக இருக்கிறதுனால சூரிய பகவான் பெரிய அளவில் ஒரு பிரச்சனையெல்லாம் நடக்காது, கும்பத்தில் வரும்போது தான். ஆக இந்த சூரிய பகவான் முப்பது நாட்கள் மகர ராசியில் சஞ்சாரம், அதாவது சிவராய யோகம் பெற்று அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி maars media நேயர்கள் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும் எங்களது இனிய நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த பதிவெல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்தா தான் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதனால எல்லாமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்றீங்க, நிறைய பேர் நான் கால் பண்றீங்க, பட் என்னால் எடுக்க முடியல. அதனால நீங்க ஹாய் சொல்லி என்னோட வாட்ஸ்அப்புக்கு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னோட அசிஸ்டன்ட் வந்து உங்களுக்கு அந்த டீட்டெயில் அனுப்புவாங்க, பார்த்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ஜாதக பலன்கள் பார்த்து சொல்கிறேன். நிறைய பேருக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கணும், நடக்கும். ஆக இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்னா லாபாதிபதி. சில பேர் சொல்லுவாங்க சரராசிக்கு பதினோராம் இடம் வந்து பாதகஸ்தானம், பாதகாதிபதி தான் லாபாதிபதி. சார் ரொம்ப டீப்பாக நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, மனுஷன் அத்தனை பேருக்குமே ஜாதகம் சரி இருக்காது. ஒருத்தனுக்கு வேணால் சரியாக இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் இருக்கும். ஒன்று தசாபுக்தி, இல்லை கோச்சாரம், இல்லை ஜனனகால ஜாதகம், இது ஏதாவது ஒன்று ஒன்று பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத ஒரு ஜாதகம் இருக்காது. எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். ஜோதிடத்தில் பெரிய ஆள் அவங்களோட பையனுக்கே கல்யாணம் ஆகலை. ஜோதிடத்தில் பெரிய ஆள் அவங்களோட பையனுக்கே மனநிலை சரியில்லை.
எவ்வளவோ நிறைய விஷயங்கள் இருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள் உலகத்துல எல்லாருக்குமே இருக்கு. சாதாரணமாக இந்த பாதகாதிபதி மாரகாதிபதி இதெல்லாம் சொல்றது என்னன்னா லக்னத்தை வச்சு தான் சொல்லணும். மற்றபடி எல்லாத்தையும் வச்சு நம்ம அப்படி பார்த்தா விஷசூன்ய ராசிகள் இருக்கு. அப்போ ஒன்றுன்னா நம்ம ஒன்றுன்னா பார்த்தோம்னா ஒவ்வொரு பிரச்சனைகள் ஏகப்பட்டது இருக்கு. திதிசூன்யம்னு சொல்லுவா. அந்த மாதிரி இந்த லாபாதிபதி உங்களுக்கு லாபாதிபதி தான். கோச்சாரப்படி நம்ம ராசியை வச்சு தான் பேசுகிறோம், லக்னத்தை வச்சு நம்ம பேசலை. ஆக இந்த பதினோராம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் இப்பொழுது உங்களுக்கு சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திலிருந்து கொண்டு ஒரு தைரியத்தை கொடுத்தார், ஒரு உற்சாகத்தை கொடுத்தார், உத்வேகத்தை கொடுத்தார். சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதற்குண்டான ஒரு தீர்வுகளையும் கொடுத்தார். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்களை அகற்றினார், ஓரளவிற்கு தெளிவான பாதையை காட்டினார். அதுமாதிரி துலாம் ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள்லாம் அற்புதமா முன்னேறினாங்க. அந்த வகையில இந்த சகாயஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது சுகஸ்தானமாகிய நாலாம் இடம், கேந்திரஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய நாலாம் இடத்திற்கு இந்த குரு பகவான் வந்து குரு பகவானின் பார்வையை பெற்று சிவராஜ யோகம் என்ற ஒரு அற்புதமான யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதுக்காக தான் நம்மளோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த புத்தாண்டு பலன்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க பாருங்க. அதுலேயே நான் சொல்லிட்டேன், இந்த அதிர்ஷ்டகரமான ராசிகளில் இந்த ராசியும் துலாம் ராசியும் ஒன்று. ஏன் அப்படின்னா இந்த துலாம் ராசிக்கு ஆரம்பமே சூரிய பகவான் மகர ராசியில் உத்தராயண காலத்தில் நாலாம் இடத்திற்கு வந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். அதுவும் இந்த நாலாம் இடத்துல குருவின் பார்வையும் விழுறது ரொம்ப விசேஷம். சொத்து சேர்க்கை கண்டிப்பாக அமையும். ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸாவது வாங்கிடுவீங்க, ஒரு துணி போயிட்டே இருப்பீங்க. சில பேர் வந்து வாகனம் வாங்கிடுவீங்க. ரொம்ப நாளாக போட்டிருந்தீங்க, இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் அது வேணாம், இந்த ஹோண்டா வாங்கலாம் அது வாங்கலாம், இது டக்குன்னு வாங்கிடுவீங்க. அதுமாதிரி வீடு வாங்கணும்னு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டுருவீங்க, ஒரு அட்வான்ஸ் கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவீங்க. அதேமாதிரி இடமாற்றம், நல்ல ஒரு வீட்டுக்கு போகலாம். ஏன்னா சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சுகங்கள், தன் சுகம். நாலாம் இடம்ங்கிறது தன் சுகம் எப்போவுமே அதுதான். உங்களுக்கு ஒரு பாயிண்டோட ஒரு இது கொடுக்குறேன் பதிவு. என்னன்னா ஒன்றாம் இடம் என்ன, ரெண்டாம் இடம் என்ன, மூணாம் இடம் என்ன அப்படின்லாம். அந்த மாதிரி இந்த சுகஸ்தானம் கேந்திரஸ்தானம்ங்கிறது சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. தாயார், தாயார் வழி உறவினர்கள், உறவினர்கள் எல்லாருமே ஆதரவா இருப்பாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். ரொம்ப நாளாக திட்டம் போட்டிருந்தீங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு டக்குன்னு போயிட்டு வந்துடுவீங்க, எதிர்பார்க்கவே மாட்டீங்க. சில பேர் திட்டம் போட்டு டிக்கெட்லாம் வாங்கி அந்த நேரத்தில் போயிட்டு வருது, நீங்கள் திடீர்னு போயிட்டு வந்துடுவீங்க. ஒரு செகண்ட் அப்படியே வண்டி காரோ வச்சுன்னு ஏதோ போயிட்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பாக்கியங்கள். ஆக இந்த சிவரோஜ யோகத்தை பெறக்கூடிய ராசிகள் நீங்கள் ஒருவர். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் லாபாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அவரே டிராவல் பண்றார். தன்னோட ஓன் வெஹிக்கிள், சொந்த வண்டி. அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொத்து கிடைக்கும். என்ன சொத்து? எல்லாரும் நினச்சிருக்காங்க சொத்துன்னா ஒரு கோடிக்கணக்கான பணம், நகை, இதெல்லாம். ஒரு மதிப்பு மரியாதை, அதே சொத்துங்க. மதிப்பு மரியாதையும். உங்களை பார்த்தோன்னே ஒரு விஷ் பண்ணி உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவே பெரிய பாக்கியம், சொத்து. அதை விட இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிடுவீங்க. அதேமாரி வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிடுவீங்க. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வைத்து ஒரு சேவிங்ஸாவது பண்ணுவீங்க, ஒரு எஃப்டி, அதுவும் சொத்து தானே. அந்த மாதிரில அமையறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் கண்டிப்பாக லாபம் தான். ஏன்னா லாபாதிபதி அவரோட நட்சத்திரத்தெல்லாம் வர்றார், லாபம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, லாபங்கள் வந்து சேரும். இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஜீவனாதிபதி சந்திர பகவானின் திருவோண நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீங்க, வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நிறைய வேலை செய்வீங்க, அதுக்குண்டான உயர்வுகள் வரும். ஆனால் பரபரப்பாக இருக்கணும். ஏன்னா ஜீவனம், ஜீவனத்துக்கு உண்டான ஒரு வருமானத்தை ஒரு கொண்டு வந்து கொடுப்பார் சந்திர பகவானோட இடத்துல. இந்த சூரிய பகவான் வந்து எப்பவுமே என்ன நட்சத்திர சாரம் எதுக்கு சொல்றேன்னா, எந்த கிரகங்களும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஆதிபத்தியம் உண்டு, காரகத்துவம் உண்டு. ஆனால் அவங்க எந்த நட்சத்திரத்துல நிற்கிறாங்கிறதையும் பார்க்கணும். இப்போ இந்த சூரிய பகவான் ராகு நட்சத்திரத்துல நின்னாரோ இல்லை கேதுவோட நட்சத்திரத்துல நின்னாரோ நமக்கு கொஞ்சம் குழப்பத்தை கொடுப்பார். ஆனால் இதே சூரிய பகவான் சந்திர பகவானின் நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்துல வரும்போது அவரோட நட்பு நட்சத்திரம் நட் அப்ப இந்த சந்திரனோட காரகத்துவத்தை எடுத்து செயல்படுத்துவார். ரெண்டு அவரோட ஆதிபத்தியம், இவரோட காரகத்துவம் ரெண்டுமே எடுத்துன்னு கொடுப்பார். அப்ப இந்த சந்திர பகவான் யாரு? தாயார் ஸ்தானம். ஸோ தாயாரின் மூலமாக உங்களுக்கு உதவிகள், அதேமாரி உறவுகள் மூலமாக ஒரு சில இது வருமானம், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவர் உங்களுக்கு ஜீவனாதிபதி. ஸோ ஜீவனஸ்தானம் விருத்தி அடையும். ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு ஏழு குடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரக்காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். செவ்வாயும் சூரியனுக்கு நட்பு கிரகம் தான். ஸோ அவரோட நட்சத்திரத்தில் இவர் வரதுனால உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக வரும். நீங்கள் உயர்ந் எப்பப்பெல்லாம் வேலை செஞ்சீங்களோ அதுல இந்த ஓட்டி கீட்டி அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வரும். இல்லை அரியர்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா டக்குன்னு வரும், பெண்டிங்கில் இருக்கும், அதெல்லாம் டக்கு டக்குன்னு கிளியர் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் உங்களுக்கு கைக்கு வரும். அதுமாதிரி இந்த நேரத்தில் எழுதி வச்சுக்கோங்க, வாழ்க்கை துணை மூலமாக இல்லைன்னா வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தயவு செய்து துலாம் ராசி அன்பர்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்காக தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஒரு உயர்வடைவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக அதை அவைல் பண்ணிக்கோங்க, அவாய்ட் பண்ணிடாதீங்க. சரியா? பிடிச்சிக்கோங்க. பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா சூரிய வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். ஏன்னா லாபாதிபதி லாபாதிபதி உங்களுக்கு சேரணும் அப்படின்னா, ஒரு நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சூரிய வழிபாடு பண்ணணும். ஏன்னா உங்கள் ராசியில தான் அந்த சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். நீச்சம் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு பதிவு சொல்லியிருக்கேன், ஏன் நீச்சம்னு. நீச்சம் ஆக்சுவலாக கிடையாது.
சூரியன் ஒளி மிகுந்த கிரகம். அவர் பலம் இழக்கிறதெல்லாம் கிடையாது. அது எதனால பலம் இழக்கலங்கிறத உங்களுக்கு வந்து நீச்சத்தில் வரும்போது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். நீச்சம் அடைய அப்படிங்கும்போது நீங்கள் இந்த சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். தினந்தோறும் ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க. தினந்தோறும் சொல்கிறது தப்பே கிடையாது, புரியுறதா? ஏன்னா அந்த ராமபிரானே ராவணனை எதிர்க்கிறதுக்கு முன்னாடி அகத்தியர் அருளிய இந்த ஆதித்ய ஹிருதயத்தை சொன்னதுனால தான் அவருக்கு ஒரு வெற்றி கிடைச்சது அப்படின்னு ஒரு ஐதீகம். ஏன்னா தைரியம் கிடைக்கும். சூரிய பகவானை வழிபாடு பண்ணால் தான் தைரியமே கிடைக்கும். அதுக்காக தான் பாருங்க, குழந்தையில எல்லாருக்குமே தெரியும், குழந்தைய கொண்டு போய் சூரியன் அப்படி காமிப்பாங்க தூக்கி. அந்த குழந்தை என்ன பண்ணுவோம், சச்சு புச்சுன்னு ரெண்டு தடவை தும்மும். கரெக்டாக ஆரோக்கியம் கிடைக்கும், சளி சேராது. அது எல்லாருமே இப்போ செய்கிறாங்க. அப்போ முன்னோர்கள் செஞ்சு செஞ்சு காமிச்சாங்க, இப்போ நம்ம எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஆத்ம பிரதட்சணம் ரெண்டு பண்ணுங்க. ரெண்டு தான் ரொம்ப விசேஷம். சூரிய சந்திரால் தான் சொல்றது. அதனால ரெண்டு ஆத்ம பிரதட்சணம் பண்ணாலே விசேஷம். டெய்லி ஆதித்ய ஹிருதயம் ரெண்டு தடவை ரெண்டு தடவை ஆத்ம பிரதட்சணம் இதை மட்டும் பண்ணுங்க. இந்த சின்ன பரிகாரம் பண்றதுனாலே உங்கள் லாபாதிபதி சுகஸ்தானமாகிய கேந்திரஸ்தானத்தில் இருந்து குருவின் பார்வையை பெற்று சிவராஜ யோகத்தை முழுமையாக உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.